நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு காவேரிப்பட்டினத்தில் நடந்த அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் திருவிழாவுடைய பிரம்மாண்ட பிரமிப்பான சில அரிய காட்சிகளை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது ஒரே பதிவில் போட முடியாதுங்க. அதனால் ஒரு சில பதிவு போட போகிறேன். அதிலும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வேகமாக வைக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் எடுத்ததே இவ்வளோ பெரிய விஷயம். அதாவது இங்கே என்னன்னா இந்த திருவிழாவோட மிக ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்னா ஆண் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் பல ஆயிரம் பேர் அலகு குத்துறது. காலையில் அதிகாலையிலேருந்து அந்த தேர் வர சாயந்தரம் வரைக்கும் அலகு குத்திட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த காளி வேஷம். இங்கே வந்து ஆண்களோ பெண்கள் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. குழந்தைகளுக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த காளி வேஷம் போடுவாங்க. இந்த குழந்தைங்களே பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அழகு பார்க்கறதுக்கு அப்படியே அது பார்த்துட்டே இருக்கலாம்னு இருக்கும். அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் ஒவ்வொரு காளி வேஷத்துக்கும் பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் வாசிச்சு போயிட்டே இருப்பாங்க. பல நூறு ட்ரம்ஸ் கலைஞர்கள் இவங்க எங்கேருந்து வராங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. இந்த பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த திருவிழா கலந்துருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.